ஒரு பத்தாயிரம் ரூபாய் மதிப்புல மொபைல் வந்து ஒரு ஆள் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணி வாங்கினாங்க இல்லையா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கை கொடுத்ததுக்கு.
எங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா போய்கிட்டு இருக்கு.
சரி, வழக்கம் போல ஆரம்பிங்க.
இதை தவிர வேற டைலாக்கே தெரியாதா உனக்கு?
புதுசா கண்டுபிடிச்சிட்டு சொல்றேன்.
போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு வாங்க. சரி, ஓகே. ரொம்ப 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 ஹாப்பியா இருக்குங்க. ஏன்னா ஆக்சுவலா இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி கொரியர் பண்ணியாச்சுங்க. கண்டிப்பா இன்னைக்கு வந்துடும், அப்படி இல்லைன்னா நாளைக்கு வந்துடும் சொல்லிட்டாங்க. கண்டிப்பா வந்துருங்க. ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்படியும் வரலைன்னா நம்பர் கொடுத்துருக்கேன்.
ஒரு ஆள் போன் பண்ணி கூட கேட்டாங்க.
ஒருத்தவங்க இல்ல, ரெண்டு ரெண்டு மூணு பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நீ ஒரு ஆள்கிட்ட பேசின. ஆஹ் இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து ஃபிர்தோஸ் பாத்திமா தானே அவங்க பேரு, ஃபிர்தோஸ் பாத்திமான்னு ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோனா ஜென்ஸ் தான் கால் பண்ணுவாங்க, நான் பேசுவேன். இன்னைக்கு லேடிஸ் கால் பண்ணியிருந்தாங்க, என் ஒய்ஃப் பேசினாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு லேடிஸ் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி, ஓகே. அதே மாதிரி ரெகுலரா நிறைய பேர் கால் பண்றீங்க, எடுக்க முடியல, கொஞ்சம் ஒர்க்குனால எடுக்க முடியல. ஆஹ் இவங்க கூட சரிபுல் அமீன் கூட ரெண்டு மூணு தடவை இடையில கால் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் ஒர்க் அதனால எடுக்க முடியல, வேற ஒன்றும் இல்லை, எதுவும் நினச்சிக்காதீங்க. சரி, ஓகே. ஆக்சுவலா நாங்கள் எதுக்கு வந்தோம் அதை சொல்லிடலாம், வளவலன்னு பேசிக்கிட்டு இருந்தோம் பாருங்க. வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஆக்சுவலா நம்ம வந்து ஒரு ப்ரைஸ், அதாவது ப்ரைஸ் கொடுத்தோம் இல்லையா, இவ அது வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் மதிப்புல மொபைல் வந்து ஒரு ஆள் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணி வாங்கினாங்க இல்லையா, அதை பத்தி ஒரு ஒரு விஷயம் என் ஒய்ஃப் சொன்னாங்க.
கிவ்அவே நடத்தி பிரைஸ் கொடுத்தோம்.
சொன்னதுக்கு அப்புறம் தான் நானே நோட் பண்ணாங்க. என்னன்னா, அவங்க வாங்கினவங்க வந்து இது வரைக்கும் எங்களுடைய எந்த வீடியோக்கும் வந்து அவங்களுக்கு லைக்கும் பண்ணதில்லை, கமெண்ட் பண்ணதில்லை, நோட் அப்படின்னு நோட் பண்ணி சொன்னாங்க. ஆனா கரெக்டா அந்த வீடியோ மட்டும் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு கரெக்டா அந்த வீடியோக்கு மட்டும் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கரெக்டா கமெண்ட் பண்ணி கரெக்டா மொபைல் கரெக்டா வாங்கிட்டு போயிட்டாங்க. இது பார்த்தவங்கள தான் கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. என்னன்னா ரெகுலரா அதுக்காக அவங்க அவங்க வாங்கினதுக்காக வருத்தப்பட்டேன்னு சொல்லலாங்க, தப்பா நினைச்சிடாதீங்க. ரெகுலரா எங்களுடைய வீடியோவை எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வர்றவங்க, எங்க வீடியோ பார்த்துட்டு வர்றவங்க, எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வர்றவங்க, எங்களை கமெண்ட் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு கிடைச்சிருந்தா சந்தோஷமா இருந்திருக்கும், ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம்.
சந்தோஷப்பட்டிருக்கோம், ரொம்ப சந்தோஷம்.
சரி, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பதான் என் ஒய்ஃபு ஒரு ஐடியா சொன்னாங்க. என்னன்னா, பேசாம நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறத விட, ஏன்னா வருவாங்க, இதுக்காக பார்ப்பாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, போவாங்க.
கண்டிப்பா.
ஏன் யூடியூப்ல கூட ஒருத்தவங்க காமெடி பண்ணாங்க, சொல்லாம வேணாமா தெரியல, காமெடி பண்ணிக்கிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோஸ்லாம் ஷார்ட்ஸ்லாம் வந்து சூப்பர் ஆகா ஓகான்னு இந்த நான் இது நடத்த ஆரம்பிச்சதுல இருந்து ஆகா ஓகா கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு அப்பவே ஒரு டவுட்டு, எதுக்காக கமெண்ட் பண்ணாங்க, பயிற்சிக்காக அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனா கரெக்டா அதே மாதிரி, ஆனா அந்த வீடியோக்கு அவங்க கமெண்ட் பண்ணல, கரெக்டா அந்த வீடியோ கமெண்ட் பண்ணல, பண்ண பதில் சொல்லல, அது பண்ணல.
கேட்ட கிவ்அவே நடத்தின கேட்ட கேள்விக்கு அவங்க பதில் சொல்லல.
சரி விட்டாச்சு. அதுக்கு அடுத்து போட்ட வீடியோல வந்து எங்களுக்கும் பரிசு கிடைக்குமான்னு மறுபடியும் கேட்டாங்க. நீங்க தான் கமெண்ட் பண்ணவே இல்லைங்கிறதுக்கு அன்னைக்கு வந்து ஒரு வெளியே வெளியே போயிட்டேன், மகளுக்கு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நாங்க சரி விட்டுட்டோம் அதை. மறுபடியும் எங்களுக்கும் வேணுங்கிற மாதிரி மறுபடியும் மறுபடியும் கமெண்ட் பண்ணாங்க. நம்ம என்னங்க பண்ண முடியும், ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம.
அப்படி கொடுக்குறாங்கன்னா நம்ம ரெகுலர் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே கொடுத்தாகணும்.
ஆடு ஏன் எங்க தெரிஞ்சவங்களுக்கு எங்களுக்கு கொடுத்து போக தெரியாத, எதுக்காக நாங்க வந்து இந்த மாதிரி கிவ் அவே மாதிரி நடத்தி கொடுக்கணும். எத்தனை பேர் தெரிஞ்சவங்க வந்து கேட்டாங்க தெரியுமா? சரி நான் கண்டுக்கல. அப்புறம் வந்து நான் கொடுக்கல பேர்லாம் வாட்சதுக்கு அப்புறம் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸ்ல வந்து உங்களை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ண போறேன். எனக்கு என்ன சொல்றது தெரியல, சிரிப்பு தான் வந்துச்சு. அவங்க அன்சப்ஸ்கிரைப் பண்றதுனால எனக்கு என்ன குறைஞ்சிட போகுதுன்னு எனக்கு தெரியல. சரி ஓகே நான் சொல்லிட்டு விட்டுட்டேன். அடுத்து வந்து ஓகே பண்ணிக்கிறேங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறம் டிஸ்லைக் பண்றேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. சரி நான் கண்டுக்கல, சரி பிளாக் பண்ணிடுவோம், எதுக்கு சும்மா தேவையில்லாம அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பிளாக் பண்ண முடியல, சரி விட்டுட்டேன். சரி அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் கமெண்ட் பண்ணிட்டு போட்டுமே விட்டுட்டேன். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது இது எதுக்காக சொல்றேன்னா, பரிசு பொருளுக்காகவே வந்து வந்து அந்த பரிசுக்காகவே வந்து கமெண்ட் பண்றது, லைக் பண்றது அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு பதிலாக எங்களுடைய ரெகுலர் சப்ஸ்கிரைபர், ரெகுலர் ஃபாலோவர்ஸுக்கு நம்ம கொடுக்க கூடாது அப்படின்னு ஒய்ஃப் சொன்னாங்க. அப்பதான் தோணுச்சு, சரி நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா ஒரு கிவ்அவே நடத்துவோம். ஆஹ் இப்ப எப்படி ஒரு பத்தாயிரம் மதிப்புல மொபைல் கொடுத்தோமோ அதே மாதிரி அதே மாதிரி நல்ல ஒர்த்தபிள் ப்ரைஸா என்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு, எங்களுடைய ரெகுலரா கமெண்ட் பண்ணவங்க, ரெகுலரா வீடியோ பாக்குறவங்க மட்டும் கொடுப்போம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்.
இறைவன் நாடினால் வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பா பண்ணுவோம். அப்படி முடியலைன்னா எங்களுடைய
அடுத்த வருஷம் வெட்டிங் டேக்கு பண்ணுவோம். அதுக்கு இடையில எங்களுக்கு ஏதாச்சும் மேனிபுலேஷன் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா இடையிலயும் பண்ணுவோம்.
கண்டிப்பா பண்ணுவோம். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் சொல்றதுக்காக தான் இப்ப இந்த வீடியோ பண்ணது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சரின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, next video meet பண்ணுவோம்.